சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அதாவது இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா பனிரெண்டு லக்னங்கள் அமைந்திருக்கின்றன, மேஷம் முதல் மீனம் வரை. அப்போது ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த நிலையில் ஒரு கிரகம் இருந்தாலும் யோகங்களை செய்யக்கூடிய ஒரு திசை இருக்கா அப்படின்னா உண்டு. அதுதான் நம்ம ஏக யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் சொல்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் நாம் எது மாதிரியான யோகங்களை எந்த திசை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக அதை செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது முதல்ல மேஷ Lagnam. மேஷ லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு இது எல்லாமே Lagnam பேஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்கள். அதனால மேஷ லக்னத்திற்கு ஏக யோகாதிபதியும் ஆதிபத்திய விசேஷமும் கொண்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல சூரியனை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் பஞ்சமாதிபதியாக வருவார், ஒரே ஆதிபத்தியத்துக்கு வரக்கூடிய அமைப்பாக வருவார். அப்போ இந்த இடத்துல சூரிய திசை நடக்கின்ற போது மேஷ லக்னக்காரர்களுக்கு எந்த இடத்தில் அவர் கெட்டிருந்தாலும், நீசமாக இருந்தாலும், நீசபங்கம் அடையாமல் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கெடுபலன்களை அந்த தசை செய்வதில்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. அதனை அடுத்து இதே மேஷ லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி என்று வர்ணிக்கக்கூடிய குரு மிகப்பெரிய யோகத்தை இரண்டாவது தரமாக செய்வார். ஏன்னா அவர் பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தால அவர் இரண்டாவது தரமாக மிகப்பெரிய நற்பலன்களை தருவார். ஈவன் லக்னாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இங்கு அட்டமாதிபதியாக வருவதால் குரு மற்றும் சூரியன் மிகப்பெரிய யோக ப யோக பலன்களை தன்னுடைய தசைகளில் மேஷ லக்னக்காரர்களுக்கு செய்வார் அப்படிங்கிறது இதுல புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே மேஷ லக்னத்துல பிறக்கிறவங்க முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதனை அடுத்து இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள், ரிஷபம் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அது ஒரு பெண் வீடு. மேஷம் அப்படிங்கிறது ஆண் ராசி, ரிஷபம் அப்படிங்கிறது பெண் வீடு. அப்ப அந்த பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஏக யோகாதிபதி என்று அழைக்கக்கூடியது முதல் தரமான யோகத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது சனி பகவானைத்தான் சொல்லணும். சனி அந்த ஜாதகத்தில் ரிஷப லக்னத்திற்கு எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் பெரிய கெடுபலன்களை தருவதில்லை. தேவையான அந்தஸ்து, பதவி, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்தையுமே ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி திசை உறுதியாக செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. இரண்டாவது தரமாக இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய புதன் தசை. புதன் இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஈவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் சரி, பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் சரி, பாவகிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் கூட பெரிய நஷ்டத்தையோ அல்லது பெரிய சரிவையோ இந்த புதன் திசை கொடுப்பதில்லை. முடிந்தவரை பொருளாதாரத்தையும் அதே போன்று ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் தான் அந்த ஜாதகருக்கு அதீத அளவில் பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா ரெண்டாம் இடத்திலேயே புதன் ஆட்சியாக இருக்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை தரும். ஏன்னா அவருக்கு ஐந்தாம் இடத்திற்கு பத்தில் அமர்ந்திருக்கிறது. குலத்தொழிலாகவே இந்த புதன் திசை மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்டை ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொடுத்துரும். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. கூடுதலா ரெண்டாம் இடத்திலேயே புதன் அமர்ந்திருக்கு அப்படின்னா வாக்குநாதன், தனம், குடும்பம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த இரண்டாம் இடம். அப்ப வாக்குநாதன் வாக்குர வாக்கினில் வந்திலாபன் வசிக்கமாமலை காக்கு நாயகன் காணி குருச்சந்திர பார்வை பெற்று கோக்கு ஜாதகன் கல்வி செல்வம் குணம் பெற்று குளிர்ந்து தலைப்பானின் ஒரு பாடலின் அடிப்படையில ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை அந்த திசையில் செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆகவே ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி திசை அடு அதற்கு அடுத்தபடியாக புதன் திசை மிகப்பெரிய உன்னத பலன்களை தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து மூன்றாவது லக்னமாக சொல்லக்கூடியது மிதுன Lagnam. மிதுனத்தை பொறுத்த மட்டில் அவருக்கு யோகாதிபதியாக பாக்கியாதிபதியாக சனி வந்தாலும் அட்டமாதிபதி பலத்தை பெறுகிறார். ஆகவே இவருக்கு லக்னாதிபதியே, அதாவது புதனே ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாக முதல் தர யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் அந்த லக்னாதிபதி புதனே வராரு அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாவது தரமாக பனிரெண்டுக்கு அதிபதியாக வந்தாலும் அவர் பஞ்சமாதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால் சுக்கிரன் பெரிய அளவிலான ஒரு உத்வேகத்தையும் பெரிய அளவிலான பொருளாதார வளர்ச்சியையும் அந்த சுக்கிர திசையில் மிதுன லக்னக்காரர்களுக்கு செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கூடுதலா ராகு எங்க அமர்ந்தாலும் மிதுன லக்னக்காரர்களுக்கு நட்பலன்களை தான் தருது அப்படிங்கிறதையும் இதில் நீங்க அந்த லக்னத்துக்கு கூடுதலாக சேர்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாளுடைய வழிபாடும் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய வழிபாடு மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அதனை அடுத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்றது இந்த லக்னத்தை மிகப்பெரிய சிறப்படைய செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து நான்காவது லக்னமாக சொல்லக்கூடியது கடக Lagnam. கடகம் என்பது ஒரு பெண் வீடு. அதே மாதிரி கடக லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடியது சந்திரன். சந்திரன் பதினைந்து நாட்கள் தேய்பிரையாகவும் பதினைந்து நாட்கள் வளர்பிறையாகவும் இருப்பதால் இவரையும் நாம் தேய்பிரையில் பாவராகவும் வளர்பிறையில் சுபராகவும் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இவருக்கு குரு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருகிறார். ஆனால் செவ்வாய் பத்துக்கும் ஐந்துக்கும் செவ்வாய் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால் தசமகேந்திரத்திற்கும் செவ்வாய் அதிபதி, கேந்திரங்களில் பலம் பொருந்தியது. அதே மாதிரி திரிகோண பாவங்களில் ஐந்தாம் இடத்து அதிபதியாக செவ்வாய் வருவதால் செவ்வாய் முதல் தர யோகராக கடக லக்னக்காரர்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தும். அந்த தசையின் போது வீடு, அவருக்குண்டான காரகமான வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டிடம், நிலம் இது போன்ற அமைப்புகளில் மிகப்பெரிய மேன்மைகளை கடகலக்னக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து இரண்டாம் பாவகாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரியன், சூரியனும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலைமையை தன்னோட திசையில கடகலக்னக்காரர்களுக்கு தரும். ஆகவே செவ்வாய் முதல் தரம், இரண்டாவது தரமாக இந்த சூரியனை வைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது கட்டமாகத்தான் குரு பாக்கியாதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுல இரண்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் அப்படிங்கிறதுனால எந்த கிரகம் எந்த ஆதிபத்தியோடு சம்பந்தப்படுகிறதோ, எந்த ஆதிபத்தியத்திற்கு மறைகிறதோ அந்த வேலை செய்யாது அப்படிங்கிறத இதில் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் எங்க இருந்தாலும் கடகலக்னக்காரர்களுக்கு செவ்வாய் மிகப்பெரிய நன்மைகளை தரும். அதனை அடுத்து சூரியன். சூரியன் லக்னம்னு சொல்லக்கூடியது சிம்ம Lagnam. சிம்மத்தை பொறுத்தவரை ஒரே ஆதிபத்தியம் தான். சூரியனுக்கும் ஒரே ஆதிபத்தியம், சந்திரனுக்கும் ஒரே ஆதிபத்தியம். ஆனால் சூரியனுக்கு நான்கிற்கும் ஒன்பதற்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பலன்கள் மிகப்பெரிய உன்னத பலன்களை செய்யும். அதாவது கடக லக்னத்திற்கும் சரி சிம்ம லக்னத்திற்கும் சரி செவ்வாய் திசை எந்த இடத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய மேன்மையும் நற்பலன்களையும் அந்த செவ்வாய் திசையில் கொடுத்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து அவருக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு மிகப்பெரிய நன்மையை செய்வார் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து கன்னியா Lagnam. கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் அதிபதியாக வருகிறார். அந்த புதன் யார் ஏக யோகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சுக்கிரன். அதாவது தனப்பிராப்தத்தையும் பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரனுடைய திசை அப்படிங்கிறது கன்னியா லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். எது சார்ந்து? முக்கியமா பொருளாதாரத்தை சார்ந்து, குடும்பம் சார்ந்து, நல்ல லௌகீக அமைப்புகள் சார்ந்து அதீத பலன்களை நற்பலன்களை தரும் இந்த கன்னியா லக்னத்திற்கு. அதனை அடுத்து லக்னாதிபதியாகவே வரக்கூடிய புதன் ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அவரும் மிகப்பெரிய நன்மைகளை அந்த திசையில தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன் என்று சொன்னால் எட்டுக்குரியவன் செவ்வாயும் ஆறுக்குடைய இந்த சனி பகவானும் நிச்சயமாக நற்பலன்களை குறைத்துதான் செய்வார்கள். ஐந்தாம் அதிபதியாக சனி வந்தாலும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டும்தான் சனி நற்பலன்களை தரும் இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து துலா Lagnam. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். ஏற்கனவே நான் ரிஷபத்தை சொல்லியிருந்தேன். ரிஷபத்துக்கும் துலாத்திற்கும் ஒரே ஸ்தலமாக நம்மளுடைய ஸ்ரீரங்கத்தை சொல்லலாம். அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரதன் மூலியமாக லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வலுப்பெறுகிறார். அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ரெண்டு லக்னக்காரர்களுக்கும் சனிதான் ஏக யோகாதிபதி. நான்கிற்கும் ஐந்திற்கும் அதிபதியாக வருகிறார். நல்ல கேந்திர பாவகம், அதே மாதிரி திரிகோண பாவத்திற்கும் இந்த சனி அதிபதியாக வருவதால் சுக்கிர லக்னமாகிய ரிஷபம் துலாம் ரெண்டுக்குமே ஏக யோகாதிபதியாக சனி திசையை நாம் கணக்கில் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிதேவதையாக வருகிறது. அதே மாதிரி இரண்டு ஐந்து கூடைய எந்த மறைவு ஸ்தானத்துக்கும் வேற அதிபதிகள் வரவில்லை. அதனால இரண்டு ஐந்து கூடிய குரு முதல் தர நன்மைகளையும் அந்த திசைகள்ல இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் தான் விளையும். தீமைகள் இருந்தாலும் தருவதற்கு அந்த கிரகம் கட்டுப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக தீய பலன்கள் இந்த குரு திசையில விருச்சக லக்னக்காரர்களுக்கு நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வள்ளி தெய்வானை சமேதமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில்களுக்கு சென்று, உதாரணத்துக்கு திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்ற இடங்களுக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய உன்னத பலன்களை விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து தனுசு Lagnam. தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு அதிபதியாக வருகிறார். அப்ப இந்த குரு அதிபதியாக வருகின்ற போது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒன்பதாம் அதிபதி ஏக யோகாதிபதி, ஒரே அந்த லக்னத்திற்கு ஒரே ஆதிபத்தியம் பெற்ற இரு கிரகங்கள், ஒன்று சந்திரன் மற்றொன்று சூரியன். சந்திரன் இங்கு அட்டமாதிபதியாக வந்து கெடுபலன்களை தனுசு லக்னக்காரர்களுக்கு தருவாங்க. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் அப்படின்னு சந்திரனை சொல்லலாம். ஆகவே சூரிய திசை நடக்கின்ற போது பெரிய அளவுக்கான பேர் புகழ் அந்தஸ்து, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட ரீதியான விஷயங்கள்ல மிகப்பெரிய நன்மைகளை தனுசு லக்னக்காரர்களுக்கு சூரியன் செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சூரியனோட இணைந்த கிரகங்கள், சூரியன் சாரம் வாங்கிய கிரகங்கள் தசை நடக்கும்போது கூட மிகப்பெரிய சமுதாய அந்தஸ்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு சூரியன் பண்ணுவாரு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா தர்ம கர்மாதிபதி என்ற மிகப்பெரிய உன்னத அந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த சூரியன் ஒன்பதாம் அதிபதி புதன் முக்கூட்டு கிரகங்கள்ல ஒண்ணு அப்படிங்கிறதுனால கூடுமான மட்டும் சூரியனோட தொடர்புலேயே அவர் இருப்பார். ஆகவே தனுசு லக்னக்காரர்களுக்கு சூரியன் மிகப்பெரிய நன்மைகளை தன்னுடைய திசையில செய்வாரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனை அடுத்து செவ்வாயும் குருவும், சூரியனுக்கு அடுத்தது செவ்வாயும் குருவும் நம்ம கணக்குல வச்சுக்கலாம். சரி, இவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றது மிகப்பெரிய ஒரு சால பொருத்தமாக இருக்கும், குரு ஸ்தலமாக அது கருதப்படுகிறது. ஆகவே திருச்செந்தூருக்கு அடிக்கடி இந்த மீன லக்னக்காரர்களும் சரி தனுசு லக்னக்காரர்களும் சரி போயிட்டு வர்றது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அதனை அடுத்து மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் மகர கும்ப இரண்டு லக்னக்காரர்களுக்கும் சுக்கிரன் ஏக யோகாதிபதியாக வருவார். எப்படி சுக்கிர லக்னத்துக்கு சனி பகவான் மிகப்பெரிய நன்மைகளை எந்த இடங்கள்ல இருந்தாலும் நல்லதை மட்டுமே செய்வாரோ, அதே மாதிரி மகர கும்ப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை எந்த நிலையில் இருந்தாலும் செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே மகர கும்ப லக்னக்காரர்கள் இரு லக்னக்காரர்களுக்குமே சுக்கிரன் முதல் ஏக யோகாதிபதி, அதனை அடுத்து லக்னாதிபதியே நன்மைகளை செய்வார். அதன் பிறகு அந்த புதன் வந்து நல்லது செய்வார். ஏன்னா ஆறுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக இரண்டு லக்னத்துக்கு வருவார். ஆகவே புதனை காட்டிலும் சுக்கிரன் முதல் தரம், இரண்டாவது லக்னாதிபதியாக சனியே நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்கும் அப்படிங்கிறத இந்த இரண்டு லக்னக்காரங்களுக்கு வச்சுக்கலாம். இந்த இரு லக்னக்காரர்களும் அதிகமாக பழமை வாய்ந்த சிவன் கோயில்களில் உழவார பணிகள் செய்யறதோ அல்லது நல்ல சிவ பணிகளை சிவ தொண்டுகளை செய்யறதோ அல்லது சிவனடியார்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதோ பிரதோஷ வழிபாடுகளை மேற்கொள்றதோ இவங்களுக்கு மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா லிங்க வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித மாற்றமும் இல்லை. இறுதியாக மீன Lagnam. நான் ஏற்கனவே தனுசு லக்னத்துக்கு சொன்னதை போன்று மீன லக்னக்காரர்களுக்கு வரக்கூடாத திசைனா சுக்கிரதசை. சுக்கிரதசை வந்தா மீன லக்னக்காரங்களும் தனுசு லக்னக்காரங்களும் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆட்படுவாங்க, அதுல மாற்றம் இல்லை. ஆனா மீன லக்னத்திற்கு சந்திர தசை மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஏன்னா ஒரே ஆதிபத்தியம் ஐந்தாவது ஐந்தாவது ஆதிபத்தியம். ஆகவே பஞ்சமாதிபதி என்ற அமைப்புல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்ற அமைப்புல சந்திரன் மிகப்பெரிய யோகத்தை தருவாரு. ஈவன் அவர் எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் மீன லக்னக்காரங்களுக்கு சந்திர தசை கூடுமான மட்டும் நற்பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. கூடுதலாக பாவகிரகங்கள் சேர்க்கை இருந்ததுனாக்கா நன்மைகளை குறைத்துக் கொள்வார். சுபகிரகங்கள் பார்வை சேர்க்கை இருக்கு அப்படின்னா மிகப்பெரிய யோக பலன்களை இந்த மீன லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா சந்திரன் செய்வார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து சந்திரனுக்கு இணையாக இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய். செவ்வாய் எந்த இடங்களில் அமர்ந்திருந்தாலும் சுபத்தன்மை அடைந்திருந்தால் கூடுதல் பலன்களை தன்னுடைய திசையில வண்டி வீடு வாகனம் போன்ற அமைப்புல, அதே ஏற்கனவே சொன்ன ரியல் எஸ்டேட்டு கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபத்தை, செல்வம், அந்தஸ்து, செல்வாக்கு, அதே மாதிரி அதிகார பதவிகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை மீன லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் தசை பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு மீன லக்னத்திற்கும் தனுசு லக்னத்திற்கும் திருச்செந்தூரை வந்து நம்ம சொல்லலாம், தலமா சொல்லலாம். இந்தந்த லக்னக்காரர்கள் இந்தந்த கோயிலுக்கு போகிறதும் இந்தந்த லக்னக்காரர்களுக்கு இந்தந்த திசை வருவதும் மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.